பலரும் தொலைவில் இருந்து கண்டால் பச்சோரிலாலை சிறு குட்டி குழந்தை என்றுதான் எண்ணுவர். ஏன் சிலருக்கு ஓரடி விலகி நின்று பார்த்தாலே பச்சோரிலால் அப்படிதான் தெரிவார். காரணம், அவரது உயரம் வெறும் இருபத்தி ஒன்பது அங்குலம்தான். ஆனால் அவரது வயதோ ஏறத்தாழ உயரத்தை காட்டிலும் இருமடங்குக்கு அதிகம். ஆம், பச்சோரிலாலின் வயது ஐம்பது. ஆனால் ஐந்து வயதிலேயே அவரது உடல் வளர்ச்சி நின்றுவிட்டது. தனது உயரக் குறைபாட்டால் இன்று அவரது ஏரியாவில் பச்சோரிலால் ஒரு பிரபலமாகவே திகழ்கிறார். நாம் முன்னர் கூறியது போல இவரை குழந்தை என எண்ணி பிறகு உண்மை அறிந்து வியந்தவர்கள் எண்ணிக்கை எண்ணில் அடங்காதது. நான் எல்லா நேரங்களிலும் பிரபலமாக இருந்ததில்லை. எனது குறைவான உயரம் கண்டு இளம் வயதில் பலர் என்னை ஏளனமாகவும் கேலி கிண்டலும் செய்துள்ளனர். ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து வந்து எனது குடும்பத்தின் ஹீரோவாக இருக்கிறேன் என்று பெருமிதமாக கூறுகிறார் பச்சோரிலால். எந்த ஒரு குறைபாடாக இருப்பினும் அதற்கு மருத்துவத்தில் ஒரு பெயர் இருக்கும். ஆனால் திடீரென ஐந்து வயதில் வளர்ச்சி நின்று போன பச்சோரிலாலின் இந்த மருத்துவ நிலைக்கு பெயரே இல்லை என்று கூறப்படுகிறது. பசோரிலால் மத்திய பிரதேசத்தில் தனது அண்ணன் கோபிலால் மற்றும் அண்ணி சத்யாபாயுடன் அவர்களது வீட்டில் வசித்து வருகிறார். இவரது உறவினர்கள் ஐந்து வயது வரை பசோரிலால் மற்ற குழந்தைகளைப் போல நன்கு வளர்ந்து வந்தார். ஆனால் திடீரென என்ன ஆனது என்று தெரியவில்லை. வளர்ச்சி நின்றுவிட்டது என்கின்றனர். குடும்ப பொருளாதார சூழல் காரணமாக பசோரிலாலை அந்த வயதில் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவோ மருத்துவம் செய்யவோ முடியாத சூழலில் பசோரிலால் குடும்பம் இருந்துள்ளது. பசோரிலாலை சிறுவயதில் இவரது நண்பர்கள் சுற்றார் மிகவும் கேலி கிண்டல் செய்துள்ளனர். இவரை ஏலியன் என்றுதான் அழைப்பார்கள் என்கின்றார் பசோரிலால். பசோரிலாலின் அண்ணன் கோபிலால் தனது தம்பியை எண்ணி மிகவும் பெருமை கொள்கிறார். தம் குடும்பத்தில் பசோரி இருப்பது தமக்கு பெருமையான உணர்ச்சியை அளிக்கிறது என்று பாசத்துடன் கூறுகிறார். அருகே இருக்கும் பல கிராமங்களில் இருந்து மக்கள் பசோரிலாலை காண தனது வீட்டிற்கு வந்து செல்வார்கள். பலதரப்பட்ட மக்கள் தம் தம்பியை விரும்பி வந்து பார்த்து செல்வது தமக்கு மகிழ்ச்சியை அளிக்கின்றது என்கின்றார் கோபிலால். உண்மையில் பசோரிலால் தனது உயரத்தை கண்டு என்றுமே வருத்தம் அடைந்தது இல்லை. என் உயரம் பெரிய குறையாக தெரியவில்லை. நான் மிகவும் மகிழ்ச்சியாக தான் இருக்கிறேன். ஆரம்ப காலத்தில்தான் சில பாரபட்சம் இருந்தன. ஆனால் இப்போது அப்படி இல்லை என்கின்றார். தினமும் இரவு படுக்க செல்லும் முன் ஒரு கிளாஸ் விஸ்கி குடித்துவிட்டுதான் செல்கிறார் குட்டி பசோரிலால். மேலும் திருமணம் செய்து கொள்ளாத பசோரி அதில் தமக்கு விருப்பமே வரவில்லை என்கின்றார். உயரம் குறைவு எனினும் ஒரு இயல்பு மனிதனைப் போல்தான் வாழ்ந்து வருகிறார் பசோரி. தினமும் தானே உழைத்து சம்பாதித்து சாப்பிட்டு வருகிறார். இவரிடம் நிறைய நேர்மறை எண்ணங்கள் இருக்கின்றன. அதன் வெளிப்பாடுதான் இவரை சுற்றி நிறைய உறவுகள் நீடித்திருக்கின்றன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.